ஸோ இந்த மாதிரி ஆயில் ஐட்டங்களை எதை தவிர்க்கணும், எந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கலாம்
பாருங்களேன், ஆயில் வந்து எந்த ஆயிலில் வெளியில் வைத்து உறையாமல் இருக்கின்றதோ அந்த ஆயில் தான் நல்லதுமா. நல்லெண்ணெய் எள் எடுக்கிறாங்களே உறையாது. அதை விட பாருங்கள், சூரியகாந்தி எண்ணெய் உறையாது. அரிசி தவிட்டிலேருந்து எடுக்கின்ற ரைஸ் பிராண்ட் ஆயில் உறையாது. இந்த உறையாத எண்ணெய்கள் உடம்பில் கொலஸ்ட்ராலாக மாறாது, இரத்த குழாயில் படியாது. இந்த தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிடுதில்ல, அது கொலஸ்ட்ரால் இல்லாவிட்டாலும் அதில் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கிறதுனால ரத்தத்தில் போய் கொலஸ்ட்ராலை மாதிரி ரத்த குழாய் உறைஞ்சிரும். இது பாருங்க, தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய் எல்லாம் உறையுதில்லை, அது ஈஸியாக ரத்த குழாயில் படிவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த உணவும் சாப்பிடுங்க, அந்த ஃபேட்டான உணவு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பஜ்ஜி கிஜ்ஜி சாப்பிட்றதா தவறு, அளவோடு சாப்பிடணும். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றையும் வச்சுங்க, நீங்கள் 4 கிலோமீட்டர் ஓடுவதற்கு தயாராக இருக்கணும். ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிடுங்க, 3 கிலோமீட்டர் நீங்கள் ஜாக் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்க ஃபேட்டை கரையும். தவிர பசிக்காக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் வெயிட்டாக கூடி போச்சுன்னா அது வியாதியாக மாறிடுதோமா. இந்த உணவும் அளவுடன் சாப்பிட வேண்டும்.
சார்? இப்போ அப்போ இதய நோய் இருக்கவங்களுக்கு ஒரு உணவு, நமக்கு ஒரு உணவு.
இல்லை, ஃபஸ்ட்டு இது சொன்னதெல்லாம் heart attack வராது இருக்கிறது. வந்தவங்க இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், இன்னும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் ஆனால் அட்டாக் முன்னாடி சொல்கிறேன் பாரு, அட்டாக் வந்துருச்சுன்னு பயப்படுறாங்கல்ல, அந்த பயம் மறுபடியும் இன்னொரு அட்டாக் உண்டு பண்ணிடும். அட்டாக் வந்தால் கூட இறைவனுக்கோ இயற்கைக்கோ உனக்கு நன்றியை கூறு. ஏன்னா அது முடிஞ்சு இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன்ல, அந்த வாழ்க்கைக்கு நன்றியை கூறும் பொழுது, அதுலேருந்து மகிழ்ச்சி அடையும் பொழுது மறுபடியும் அட்டாக்குன்னு வாழ்க்கை முழுவதும் வராத பார்த்துக்கலாம். என்னோட 100 நோயாளிகள் வராங்க வச்சுங்க, எவ்வளோ பணக்காரனாக இருக்கட்டும், 95% மருந்து நான் கொடுக்குற வாழ்க்கை முறையை க்யூர் பண்ணிவிடும். ஆனால் 5% ஸ்டென்ட்டு போடுவோம். இப்போ பைபாஸ் சர்ஜரி தேவையில்லாத போச்சு, பேஸ்மேக்கர்லாம். எந்த பணம் செலவழித்து எந்த ப்ரொசீஜர் பண்ணாலும் அனைத்தும் தற்காலிகம்னு நினைக்க வேண்டும். சில பேர் ஸ்டென்ட்டு போட்டுப்பாங்க, க்யூர் ஆயிடுச்சுன்னு வாழ்க்கை முறை மாதம் மறுபடியும் அடப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அனைத்துக்கும் நிரந்தர குணம் இந்த 3 மந்திரங்கள் தான் நினைக்கிறோம்.
சார், இப்போ அட்டாக் வந்து ஒருத்தருக்கு வந்துருச்சு, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்தாலுமே நம்ம கொடுக்க வேண்டிய முதல் உதவிகள் என்ன?
முதல் உதவி என்ன தெரியுமாம்மா? ஃபஸ்ட்டு அவனை அமைதியாக ஆக்கிடணும். அவங்களே தனியாக கார் ஓட்டிக்கிட்டோ பைக்கோ அவங்களா ஓட்டக்கூடாது. உடனே 108ன்னு நம்ம கண்ட்ரியோடைய கோட் நம்பர், அதை ஃபோன் பண்ணால் 15 மினிட்ஸில் ஆம்புலன்ஸ் வந்துடும். ஃபஸ்ட்டு கோல்டன் ஹவரில் டாக்டர்கிட்ட ஆஸ்பத்திரி ஐஸ் இன்டென்சிவ் கேர் கூப்பிட்டு போயிட்டால் கட்டாயம் வந்து உங்களை காப்பாற்ற முடியும். வந்துடுச்சுன்னு வச்சுங்க, அனைவரும் வீட்டில் வந்து 350 மில்லிகிராம் ஆஸ்பிரின் மாத்திரை கையில் வச்சுங்க. அறிகுறி இருந்தால் டக்குன்னு தண்ணி போட்டு குடிச்சிங்கன்னா அந்த ஆஸ்பிரின் வந்து கிளாட்டாதுன்னு சொன்னல, இந்த கிளாட்டை கரைக்கின்ற சக்தி அந்த 5 ரூபா 10 ரூபா மாத்திரைக்கு உண்டு. சப்போஸ் சாப்பிட்டுட்டீங்க, அங்கே போய் பார்க்குறோம் heart attack இல்லைன்னா அதனால் தவறு இல்லை. ஸோ எந்த வியாதி நீங்கள் சந்தேகப்பட்டாலும் மருத்துவர் அழைக்க வேண்டும். அதுக்கு முதலுதவியாக அதை வச்சுக்கணும். அதை வச்சுட்டு சாப்பிட்டாலும் நிறைய இடத்துல நம்ம கட்டாயம் அதுலேருந்து குணமடைய முடியுமா.